அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் சிறுபருவத்தில் நாம் தாயின் கருவறையில் குழந்தையாக இருந்த பொழுதும், அதற்கு பிறகு ஏறத்தாழ ஒரு 3-4 ஆண்டுகள் குழந்தையாக இந்த உலகத்தில் வாழ்ந்த நிகழ்வுகளும் நம்மில் பெரும்பாலும் யாருக்குமே நினைவில் இருப்பதே இல்லை. நம்முடைய அம்மாவுடைய கருவறையில் நம்ம இப்படித்தான் இருந்தோம், இன்னென்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட்டோம், இப்படித்தான் நம்ம வளர்ந்தோம், அதன் பிறகு நம்முடைய தாயிடத்திலே நாம் பால் அருந்தி இருக்கிறோம், அதன் பிறகு நம்முடைய தாய் நமக்கு இவ்வாறெல்லாம் உணவளித்து நம்மை சிரமப்பட்டு வளர்த்து ஆளாக்கி இருக்கிறாள் என்கின்ற எந்த விஷயங்களும் மனிதர்கள் யாருக்குமே நினைவில் இருப்பதில்லை. ஆனாலும் இந்த விஷயங்களை மனிதர்கள் யாரும் மறுப்பதும் இல்லை. எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய தாயுடைய வயிற்றிலிருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம், நம்முடைய தாய் நமக்கு உணவளித்து அளித்திருக்கிறாள், நம்மை பராமரித்திருக்கிறாள் என்றெல்லாம் இந்த விஷயங்களை நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்று கேட்டால், அதை அறிந்தவர்கள் நம்முடைய தாய், நம்முடைய தந்தை, நம்முடைய முன்னோர்கள், பெரியவர்கள் அதை நமக்கு எடுத்துச் சொல்வதன் வழியாக நாம் அதை அறிந்து ஏற்றுக்கொள்கிறோம். இவ்வாறு நம்முடைய கடந்த கால வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை நாம் அறியாமல் அதை அறிந்தவர்கள் வழியாக கேட்டு அறிந்து கொள்வதைப் போலவே அதற்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நினைவுபடுத்துகிறான். நாம் பிறப்பதற்கு முன்பே, தாயுடைய கருவறையில் ஜனிப்பதற்கு முன்பே, ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லப்படுகிற உயிர்களின் உலகத்திலே நம்மை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து திரட்டி உருவாக்கி நமக்கும் அவனுக்கும் இடையிலே நடைபெற்ற ஒரு ஒப்பந்தத்தை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்படி ஒரு ஒப்பந்தம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு கேட்டா நம்மள யாருக்குமே நினைவுல இல்லவே இல்லை. அப்படி ஒரு ஒப்பந்தத்துல பங்கெடுத்த மாதிரியோ, அல்லாஹ்விடத்துல நாம எல்லாரும் பேசின மாதிரியோ, அல்லாஹ் நம்மிடத்துல பேசின மாதிரியோ, அந்த மாதிரி எந்த செய்தியிலும் நமக்கு நினைவுல இல்லை. ஆனாலும் கூட அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்கிறான். ஏன்னா அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நாம் அறியாத நிலையில இருந்தோம், அல்லாஹ் அறிந்தவனாக இருந்தான். அந்த அறிந்த ரப்புல் ஆலமீன் அந்த காலத்திலே என்ன நடந்தது என்பதை நமக்கு எடுத்து சொல்கிறான். அதை அல்லாஹ் எடுத்து திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லும் பொழுது, வைதா அகத ரப்புக மின் பனி ஆதம மின் ஸுஹூரிஹிம் துர்ரியத்தஹும் வ அஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம். ஆதமுடைய மக்களின் முதுகுகளிலிருந்து அவருடைய சந்ததிகளை அல்லாஹ் வெளியாக்கி, உலகத்துல ஆதமுடைய பிள்ளைகளாக யாரெல்லாம் பிறக்க இருக்கிறாங்களோ எல்லாரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம படைக்கப்படுவதற்கு முன்பே, இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாரையும் வெளியில கொண்டு வந்து நம்ம எல்லாரிடத்திலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம் செய்கிறான், ஒரு கேள்வி எழுப்புகிறான். அலஸ்து ரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டிருக்கிறான். நாம எல்லாரும் நம்ம இதுக்கு என்ன பதில் சொல்லி இருக்கிறோம் அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். காலு பலா, அதை நீங்கள் ஏற்கிறீர்களா? ஆமா, ஷஹிதுனா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம், நீ எங்களுடைய இறைவன் தான், அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை, அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல இறைவன் தான், அல்லாஹ் தான் நம்மை எல்லாம் படைத்த இறைவன் என்பதை ஒத்துக்கொண்டு வாக்குறுதி கொடுத்து இதை நாங்கள் எங்கள் வாழ்விலே கடைபிடிப்போம் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம். இது ஒரு காலத்திலே நடந்திருக்கிறது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இது ஏன் இப்படியான ஒரு ஒப்பந்தத்தை நான் எடுத்தேன் என்றால், அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன்ஹாதா காஃபிலின், கியாமத்து நாளையில வந்து நின்று நாங்கள் அலட்சியம், நாங்கள் கவனமற்றவர்களாக இருந்து விட்டோம், எங்களுக்கு இது தெரியாது என்று நீங்கள் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகவும், அவ் தகூலு இன்னமா அஷ்ரக ஆபாவுனா மின் கபுல், எங்களுடைய முன்னோர்கள் அவர்கள் இணை கற்பித்து விட்டார்கள், விவரம் தெரியாம நாங்கள் அவர்களை பின்தொடர்ந்து வந்து விட்டோம், அவர்கள் செய்த குற்றத்திற்காக எங்களை நீ தண்டித்து விடாதே என்று நீங்கள் சொல்லாமல் இருப்பதற்காகவும். ரெண்டு காரணத்தை அல்லாஹ் சொல்றான். கியாமத்து நாளையில நீங்க வந்து எல்லாம் எங்களுக்கு நீ தான் இறைவன் அப்படியெல்லாம் எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு என்று சொல்லாமல் இருப்பதற்காகவும், எங்களுடைய முன்னோர்கள் சிறுக்கு வச்சாங்க, இணை கற்பிச்சாங்க, உன்னை மறுத்தாங்க, பாவங்கள் செஞ்சாங்க, அவங்களுடைய வாரிசுகளாகத்தான் நாங்க இருந்தோம், அப்ப எங்களுடைய முன்னோர்கள் எதை செஞ்சாங்களோ அதையே நாங்களும் செஞ்சிட்டோம், அவங்க செஞ்ச குத்தத்துக்காக வேண்டி எங்கள் நீ தண்டிச்சிடாதே என்று நீங்கள் மறுமையில் வந்து சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை, ஒரு வாக்குறுதியை நான் உங்களிடத்துல எடுத்தேன் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப இது நடந்திருக்கிறதா? நடந்திருக்கிறது. நம்முடைய நினைவிலே இருக்கிறதா? நினைவிலே இல்லை. நினைவில் இல்லாவிட்டாலும் நடந்தது உண்மை என்பதற்கு படைத்த ரபுல் ஆலமீன் சொல்லுகிற சாட்சியமே நமக்கு போதுமான ஆதாரமாக இருக்கிறது. இப்ப அல்லாஹ்விடத்துல நம்ம எல்லாரும் உடன்படிக்கை எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இறைவன் தான், அல்லாஹ் தான், அவன் தான் நம்மை படைத்திருக்கிறான், அவன் விதித்த விதிகளின்படி நாங்கள் கீழ்ப்படிந்து உன்னை எங்கள் எஜமானனாக ஏற்றுக்கொண்டு உனக்கு நாங்கள் நல்ல அடிமையாக வாழ்வோம் என்கிற ஒப்பந்தத்தை அல்லாஹ்விடத்துல கொடுத்துட்டு வந்த நாம நமக்கு நினைவில்லாவிட்டாலும் கூட அல்லாஹ் எடுத்து சொல்லுகிற பொழுது அதை நினைவுபடுத்தி கொண்டு அதன்படி செயலாற்றுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா பெரும்பாலும் பல நேரங்களில் பல மனிதர்கள் அல்லாஹ்விடத்துல செய்த அந்த ஒப்பந்தத்தை பத்தி எந்த ஞானமும் இல்லாம, எந்த அறிவும் எந்த சிந்தனையுமே இல்லாம அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் தூக்கி முதுகுக்கு பின்னால தூக்கி போட்டுட்டு தான் இஷ்டப்படி வாழுகிற ஒரு வாழ்க்கையை வாழ்றதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் இதை பத்தி நிறைய செய்திகளை திருக்குர்ஆன்ல இதற்கு ரிலேட்டிவாக, இதற்கு நெருக்கமாக, இதை புரிந்து கொள்வதற்கு தேவைப்படுகிற பல்வேறு செய்திகளை அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய பல்வேறு இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். அதுல அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான். இப்ப இந்த நினைவு இல்லை நினைவு இல்லை அப்படின்னு நம்ம சொல்றதை வைத்துக் கொண்டு எனக்கு தெரியாது, மறுமையில போய் நின்று அல்லாஹ் என்ன சொல்றான், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடக்கூடாது. அப்படின்னா மனுஷன் தெரிஞ்சிருக்கணும்ல. எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காகத்தான் இப்படி எடுத்தேன்னா அப்ப தெரிஞ்சுக்கிற மாதிரி தானே உலகத்துல அனுப்பணும். அப்ப தெரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல, நிஜமே தெரியவே இல்லைதான். இப்ப போய் கேட்டா, இப்ப நம்ம இடத்துல கேட்டா தெரியுமானா தெரியாது. அப்ப நீ தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு தெரியாது தெரியாதுன்னு சொல்லுவோம்.
தெரிஞ்சதை தெரிஞ்சதுன்னு சொல்லுவோமே தவிர இன்னைக்கு கேட்டா அப்படி எடுத்தோமா தெரியல, நீ சொல்லுகிறாய் என்பதை தவிர அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்துல இப்படி ஒரு உடன்படிக்கை எடுத்து நம்ம இந்த உலகத்துக்கு அனுப்பி இருக்கிறான். நாம் இறைவனை ஏற்றுக்கொண்டு அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுடைய விதிகளை மீறாமல், இறைவனுக்கு இணை கற்பிக்காமல், இறைவனை மறுக்காமல் வாழ வேண்டும் என்கிற செய்தியை நாம் தெரிந்திருக்கிறோமா என்று கேட்டால் வெளிப்படையாக நாம் தெரியவில்லை. ஆனாலும் மறைமுகமாக எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் அதை தெரிய வைத்துத்தான் இந்த உலகத்திலே அனுப்பியிருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில வந்து சொல்லக்கூடாதுன்னு ஏன் சொல்றான்னு கேட்டா, உனக்கு தெரியாததை பத்தி நான் கேட்பேன்னு அர்த்தம் இல்லை, உனக்கு தெரிஞ்ச மாதிரி உலகத்துல அனுப்புறான். எப்படி தெரிஞ்ச மாதிரி அனுப்புறான் அப்படின்னு கேட்டா, உலகத்துல இறைவனை பற்றியும் சரி, உலகத்தினுடைய பல்வேறு விஷயங்களில் நன்மை தீமைகளை பற்றியும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு இயற்கை உணர்வை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். நம்முடைய உள்ளத்துக்குள்ள அப்படி ஒரு இயற்கையான ஒரு செட்டப்ல ஒரு புரோகிராம் உண்டாக்கி அந்த புரோகிராமின் படிதான் உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான். அந்த புரோகிராம் என்ன செய்யும்னு கேட்டா, அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை எல்லா கட்டங்களையும் மனுஷனுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அது என்ன மாதிரி புரோகிராம்? திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ரொம்ப அழுத்தமாக சொல், இந்த புரோகிராமை பத்தி பேசுகிற நேரத்துல வேற எதை பத்தி பேசுகிற பொழுதும் கொடுக்காத அழுத்தத்தை பல்வேறு வகையான சத்தியங்களை செய்து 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 மனிதர்களை படைத்திருக்கிற இந்த புரோகிராமை பற்றி அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகிறான். குர்ஆன்ல அல்லாஹ் பல விஷயங்களை சொல்லும்போது சத்தியம் பண்ணி சொல்றான். காலத்தின் மீது சத்தியமாக, மனிதனின் மீது சத்தியமாக, சூரியன் மீது சத்தியமாக, முற்பகலின் மீது சத்தியமாக என்று சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்லுகிற செய்திகள் உண்டு. ஆனா ஒரு வசனத்துல ஏராளமான செய்திகளை சத்தியமிட்டு உறுதிப்படுத்தி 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 கடைசியில கொண்டு வந்து நிப்பாட்டுகிற விஷயம் எதுவாக இருக்கிறது என்று பார்த்தால், நீ தெரியல தெரியலங்கிறிய, தெரியாமல்லாம் படைக்கல, இதையெல்லாம் தெரிஞ்சவனாகத்தான் இந்த உலகத்துல உன்னை படைச்சிருக்கிறேன். இறைவனை பற்றி தெரிந்தவனாக, நன்மையை தெரிந்தவனாக, தீமைகளை புரிந்தவனாக, தீமைகளை விட்டு விலக வேண்டும் என்கிற ஞானமுடையவனாக, நன்மைகளிலே ஈடுபாடு காட்ட வேண்டும் என்கிற அறிவுடையவனாக, இப்படித்தான் உன்னை படைச்சிருக்கிறேன், இதை நீ தெரியாதுன்னு சொல்லாத என்கிற செய்தியை மிக அழுத்தமாக சொல்லுகிறான். எப்படி அல்லாஹ் சொல்லுகிறான்? வஷம்சி வலுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, அதனுடைய வெளிச்சத்தின் மீதும் சத்தியமாக. சத்தியமே அப்படியே அந்த வசனத்தை அத்தியாயத்தை முழுக்க படிச்சு பாருங்க. வஷம்சி வலுஹாஹா சூரா பூரா படிச்சு பாருங்க, அதுல பாதி சூரா அல்லாஹ் சத்தியம் தான் பண்ணிக்கிட்டே வருவான். வஷம்சி சூரியன் மீது சத்தியமாக, வலுஹாஹா அந்த சூரியனுடைய வெளிச்சத்தின் மீது சத்தியமாக, வல் கமரி இதா தலாஹா அதை தொடர்ந்து வருகிற சந்திரன் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா ஜல்லாஹா அது வெளிப்படுத்துகிற பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா யகுஷாஹா அதை மூடிக்கொள்கிற இரவின் மீது சத்தியமாக, வஸ்ஸமாஇ வமா பனாஹா வானத்தின் மீது சத்தியமாக, அந்த வானத்தை அமைத்திருப்பதின் மீது சத்தியமாக, வல் அர்லி வமா தஹாஹா பூமியின் மீது சத்தியமாக, பூமியை விரிக்கப்பட்டதின் மீது சத்தியமாக, வ வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீது சத்தியமாக, உள்ளத்தை சீரமைத்திருப்பதின் மீது சத்தியமா. எவ்வளவு சத்தியமாத்துங்க. அல்லாஹ் சொன்னாலே உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. சத்தியமான ஒரு தடவை சொன்னாலே அது இன்னும் கூடுதல் உறுதியானதுதான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த செய்தியை சொல்றதுக்கு முன்னாடி எத்தனை சத்தியம் போட்டிருக்கான் பாருங்க. சூரியன் மீது சத்தியமாக, வெளிச்சத்தின் மீது சத்தியமாக, சந்திரன் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக, வானத்தின் மீது சத்தியமாக, பூமியின் மீது சத்தியமாக, கடைசியில சொல்றான் வனஃப்ஸின், உள்ளத்தின் மீது சத்தியமாக, வமா சவ்வாஹா, அதை வடிவமைத்திருக்கின்ற முறையின் மீது சத்தியமாக. எல்லா சத்தியத்தையும் முடிச்சிட்டு கடைசியில சொல்றான் ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த உள்ளத்திற்கு அதனுடைய நன்மைகளையும் அதன் தீமைகளையும் பகுத்து அல்லாஹ் அறிவித்து விட்டான். உள்ளத்துக்குள்ள அப்படி ஒரு ஏற்பாடு எல்லா உள்ளம்னு யாருக்கெல்லாம் இருக்குதோ, மனம் என்று உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் மனம் இருக்குது, உள்ளம் இருக்குது, சிந்தனை இருக்குது. அந்த சிந்தனைக்குள்ள இயற்கையா எல்லாம் ஒரு சீலை வச்சுதான் அனுப்புறான். அந்த சீல் என்ன வேலை செய்யும்னு கேட்டா, நல்லது எது, கெட்டது எது, கட்டுப்பட வேண்டியது யாருக்கு, கட்டுப்படக்கூடாதது யாருக்கு, செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாதது எது என்பதை இயல்பாக பகுத்து உணர்கிற அந்த சிந்தனையை உள்ளத்துக்குள்ள அனுப்பி, இதுதான் அல்லாஹ் எடுத்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை ஆரம்பத்துல பல நேரம் இந்த ஒப்பந்தத்தை மனிதர்கள் மீறுறாங்க. எப்படி மீறுறாங்க? ஆரம்பத்தில் அந்த காரியத்தை மீறலில் ஈடுபடுகிற பொழுது, இறைவனுடைய விதிகளுக்கு எதிரான மீறலில் ஈடுபடுகிற பொழுது, இறைவனிடத்திலே செய்த ஒப்பந்தங்களில் மீறுகிற வேலைகளில் ஈடுபடுகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை கொண்டு இடித்துரைப்பான். குர்ஆன்ல உள்ளத்துக்கு அல்லாஹ் ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான், இடித்துரைக்கிற உள்ளத்தின் மீது சத்தியமாக. அந்த உள்ள என்ன பண்ணும்னா உங்களுக்கு அப்படி டச் பண்ணும், குத்தி காட்டும். டேய் நீ செய்த தப்புடா, இது சரியில்லடா. அந்த உள்ளத்துக்கே ஒரு பேரை வச்சுட்டான் அல்லாஹ், இடித்து உரைக்கிற, குத்தி காட்டுகிற அந்த உள்ளத்தின் மீது சத்தியமிட்டு என்று கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உள்ளத்தை பற்றி நமக்கு பாடம் நடத்துகிறான். அப்ப இந்த மாதிரி அந்த விதிமீறல்களில் ஈடுபடுகிற பொழுது துவக்கத்திலே அது உங்களுக்கு எடுத்து சொல்லும், அதுவே உங்களுக்கு நேர்வழியை பகுத்து காட்டும். இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்காதே, சிலைகளை வணங்காதே, கற்பனைகளை வணங்காதே, வெறும் பெயர்களை வணங்காதே, இந்த மாதிரி பல்வேறு தீமைகளில் மனிதர்கள் ஈடுபடுகிற ஏராளமான தீமைகளை செய்ய துவங்குகிற பொழுது அந்த துவக்கத்திலே ஆரம்பத்திலே ஒரு முறை, இருமுறை, பலமுறை என்று சொல்லி திரும்ப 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 அந்த தவறிலே ஈடுபட்டு விடாமல் அவனை காப்பதற்காக அந்த உள்ளம் அவனை தூண்டிக்கொண்டே இருக்கும். அந்த தூண்டுதலை புறக்கணிச்சு அதையும் மீறி ஆக கெட்டவனாக மாறி கெட்டதின் மீது ஈடுபாடு கொண்டு தீமையின் மீது ஆசை கொண்டு எவன் செல்லுகிறானோ அவன்தான் மகா மோசவனாக மாறுகிறானே தவிர, இடித்துரைக்கிற பொழுது எவன் திருந்திக் கொள்கிறானோ அவன் நல்லவனாக மாறிவிடுகிறான்.
அவன் ஒப்பந்தத்தை காப்பாத்திடுறான். அல்லாஹ்விடத்துல செஞ்ச ஒப்பந்தத்தை மீறக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்கும் வரும். அந்த நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த பாடத்தை நடத்துவான். உள்ளத்துக்குள்ள செஞ்சு வச்சிருக்க அந்த புரோகிராம் வழியாக நமக்கு ஒரு செய்தியை, ஒரு சைக்கிளையை, ஒரு சமிக்கையை அல்லாஹ் கொடுத்து இதை செய்யாத, இதை செய்யாத, இதை செய்யாத அப்படின்னு உணர்த்துறான. இதுதான் அல்லாஹ் அன்னைக்கு செஞ்ச ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை உள்ளத்துக்குள்ள புரோகிராம் பண்ணித்தான் இங்க அனுப்பி இருக்கிறான். அதனால தான் சொல்றான், மறுமையில வந்து எனக்கு தெரியாதேன்னு நீ சொல்லக்கூடாத. நம்ம சாதாரண தெரியாதுன்னு தானே சொல்லுவோம். எனக்கு தெரியாது, அந்த அக்ரிமெண்ட் எடுத்து தெரியாது. அக்ரிமெண்ட் எடுத்தது தெரியாம இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு முன்னாடி இருந்தது தெரியாம இருக்கலாம். உன் முதுகுந்தண்டு, ஆதமுடைய முதுகுந்தண்டிலிருந்து பிள்ளைங்களை எல்லாம் வெளியில எடுத்துக்கொண்டு அல்லாஹ் நிப்பாட்டினது தெரியாம இருக்கலாம். நின்ன இடம் என்ன, அது பூமியா வானமா அது காற்று மண்டலமா என்று தெரியாம இருக்கலாம். ஆனா அங்க எடுக்கப்பட்ட ஒப்பந்தத்தை உன் உள்ளத்துக்குள்ள புரோகிராமா மாத்தி பூமிக்கு அனுப்பி வச்சன. அந்த நேரத்துல நீ சிலையை வணங்கும் பொழுது இது சிலை, இது வணங்க தகுந்தது அல்ல என்கிற செய்தியை சொல்லாமல் அல்லாஹ் இருக்கவே இல்லை. சொல்லுகிற நேரத்துல அதெல்லாம் பரவாயில்லப்பா, நமக்கு என்ன பெரிய, நம்ம அப்பாவுக்கு தெரியாதா, அம்மாவுக்கு தெரியாதா, அஜரத்துக்கு தெரியாதா, ஆலிம்சாக்கு தெரியாதா, சாமியாருக்கு தெரியாதா, ஊர்க்காரங்களுக்கு தெரியாதா, முன்னோர்களுக்கு தெரியாதா, அப்படியெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போவோம். அல்லாஹ்வுடைய அக்ரிமெண்ட் நினைவுபடுத்த, அல்லாஹ் நினைவுபடுத்தினான். ஷைத்தான் அந்த நினைவை மறக்கடிக்க போராடுகிறான். இந்த ரெண்டு போராட்டத்திலே நீங்கள் எதிலே வீழ்ந்து விடுகிறீர்கள், எதன் பக்கம் சாய்கிறீர்கள் என்பதை வைத்து ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகிறீர்களா அல்லது ஒப்பந்தத்தை மீறுகிறீர்களா என்பது கணக்கிடப்படுகிறது. ரெண்டுக்கும் இடையிலான போராட்டம் தான் அல்லாஹ் எடுத்த ஒப்பந்தம். நாளை மறுமையிலே இந்த இரண்டு பேருமே பேசுவார்கள். யார்? அல்லாஹும் பேசுவான் ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும், ஷைத்தானும் பேசுவான் ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும். எப்படி பேசுவான்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வம்தாசுல் யௌம் அய்யுஹல் முஜ்ரிமூன். கியாமத் நாளையில் பாவிகளை பார்த்து சொல்லப்படும், பாவிகளை தனியாக பிரிந்து நில்லுங்கள். நீ என்ன எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து நிக்கிற, நல்லவங்களோட சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கிய என்ன நவரு நீ யோக்கியமான மனிதர்களோடு நல்லவர்களோடு சேர்வதற்கு தகுதியோ அருகதையோ உங்களுக்கு கிடையாது. பிரி, தனிச்சு நில், கெட்டவர்கள் அந்த பக்கம் போ அப்படின்னு அல்லாஹ்விடமிருந்து ஆர்டர் விடும். நல்லவர்கள் தனியாக, கெட்டவர்கள் தனியாக, ரெண்டு பக்கம் பிரிக்கப்பட்டு விடுவார்கள். அல்லாஹ் கேட்பான், கெட்டவர்களை பார்த்து கேட்பான், அலம் அஹதி இலைக்கும் யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே உங்களிடத்திலே நான் உடன்படிக்கை எடுக்கவில்லையா? அல்லாஹ் தஅபுது ஷைத்தான், ஷைத்தானுக்கு வழிபடாதீர்கள் என்று நான் உடன்படிக்கை எடுக்கவில்லையா? இன்னஹு அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதி என்று நான் உங்களிடத்திலே உடன்படிக்கை எடுக்கவில்லையா? வானே அபுதுனி ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், என்னையே வணங்குங்கள், அதுதான் நேரிய வழி என்று உங்களிடத்திலே நான் உடன்படிக்கை எடுக்கவில்லையா?
மறுமையில அல்லாஹ் கேட்பான் கெட்டவர்களை பார்த்து. அதே போல கெட்டவர்களை பார்த்து ஷைத்தான் பேசுவான். அல்லாஹ் எல்லாருக்கும் தீர்ப்பு சொல்லி முடிச்சிருவான். குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, நல்லவர்கள் தீயவர்கள் சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் எல்லாருக்கும் தீர்ப்பு சொல்லி முடிக்கப்பட்ட உடனே கெட்டவர்கள் புலம்ப ஆரம்பிப்பார்கள். ஷைத்தானுக்கு வழிபட்டவர்கள் ஷைத்தானுடைய தூண்டுதலுக்கு ஆட்பட்டு தீமைகளில் பாவங்களில் வீழ்ந்து அல்லாஹ்வுடைய விதிகளுக்கு மாற்றமாக அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு புறம்பாக நடந்த மனிதர்களை பார்த்து ஷைத்தான் பேசுவானான். வகால ஷைத்தான், அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ஷைத்தான் நிகழ்த்துகிற உரை கியாமத் நாளையில ஒரு சிற்றுரை ஒன்று நிகழ்த்துகிறான். லம்மா குதியல் அம்ரு, காரியங்கள் அனைத்தும் முடிக்கப்பட்ட உடனே ஷைத்தான் வந்து பேச ஆரம்பிப்பான். இன்னல்லாஹ வஅதகும் வஅதல் ஹக்கி வவஅத்துக்கும் ஃபஅக்லஃப்துக்கும் வமா கான லி அலைக்கும் மின் சுல்தான். இன்னல்லாஹ வஅதகும், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தான். வஅதல் ஹக்கி, உண்மையான வாக்குறுதியை கொடுத்தான். வவஅத்துக்கும், நானும் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேன். ஃபஅக்லஃப்துக்கும், நான் என் வாக்குறுதிக்கு மாறு செய்து விட்டேன். வமா கான லி அலைக்கும் மின் சுல்தான், உங்கள் மீது எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இல்லா அந்த அவுத்துக்கும், உங்களை நான் அழைத்தேன், அவ்வளவுதான். நான் கூப்பிட்டேன், வாயேன், பாவம் செய்வதின்பால் உன்னை அழைத்தேன். தர்காவுக்கு போகலாம் அழைத்தேன், சினிமாவுக்கு போகலாம் அழைத்தேன், விபச்சாரத்துக்கு செல்லலாம் அழைத்தேன், பாவங்கள் செய்யலாம் அழைத்தேன், நேர்மையை மீறலாம் அழைத்தேன், இறைவனின் வரம்புகளை கடக்கலாம் என்று வா என்று அழைத்தேன். இல்லா அந்த அவுத்துக்கும் ஃபஸ்தஜப்தும் லி, கூப்பிட்ட உடனே எல்லாரும் வந்துட்டீங்கள. ஃபலா தலூமுனி, என்னை நீங்களே ஏசாதீர்கள். வலூமு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே ஏசிக்கொள்ளுங்கள். அடே ஷைத்தான் பாவி பயல, ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. மா நபி முஸ்ரிஹிக்கும் வமா அன்தும் பி முஸ்ரிஹிய, உங்களை நான் காப்பாற்ற முடியாது, என்னை நீங்களும் காப்பாற்ற முடியாது. இன்னி அஷ்ரக்து இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி மின் கபில், இதற்கு முன்னர் என்னை நீங்கள் இணை கற்பித்ததை நான் மறுத்து விட்டேன். உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. நான் கூப்பிட்டேன், கூப்பிட்டோன்னு வந்துருவியா? அல்லாஹ் தானே கூப்பிட்டா உன்ன. நான் கூப்பிட்ட அதே நேரத்துல வாடா தப்பு செய்ய போகலாம்னு நான் கூப்பிட்ட அதே நேரத்துல இல்லப்பா அந்த பக்கம் போயிடாத அல்லாஹ் கூப்பிட்டாம்ல, ஏன் நீ அல்லாஹ் பேச்ச கேட்கல? ரெண்டையும் சேர்த்து தானப்பா அல்லாஹ் வச்சான், ரெண்டு உணர்வையும் தானப்பா உள்ளுக்குள்ள வச்சான் அல்லாஹ். என் பேச்சை கேட்டுட்டு இங்க வந்து புலம்புனா? அல்லாஹ் பேச்சை கேட்டு இங்க வந்து நல்லபடியா இருந்திருக்கலாம், அவன் ஏன் கேட்காம போனாய் என்று சொல்லி நாளை வறுமையிலே அல்லாஹும் சொல்லுவான், அவன் பகிரங்க விரோதின்னு சொன்னப்பா, அப்படி ஒரு அக்ரிமெண்ட் எடுத்தனப்பா, அந்த அக்ரிமெண்ட் ஏன்பா நீ காத்துல பறக்க விட்டா என்று கேட்பான்.
ஷைத்தானும் அப்படி கேட்பான். அப்படியானால் நாளை மறுமையிலே போய் அப்படிப்பட்ட ஒரு புலம்பலுக்கு நாம் ஆளாக கூடாது என்றால் ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹ்விடத்திலே செய்த உடன்படிக்கையை திரும்ப திரும்ப மீள் பரிசீலனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். பெரும்பாலும் நம்ம அக்ரிமெண்ட்டை பத்தி நன்மைகளை யோசிக்கிறோம், தீமைகளை யோசிக்கிறோம், பாவங்களிலிருந்து விலகணும்னு பேசுறோம், சிந்திக்கிறோம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறேன் என்பதை குறித்து நாம் யோசிக்கிறோமா? பெரும்பாலும் யோசிக்கல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, டெய்லி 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 அல்லாஹ்விடத்துல நீ செய்த உடன்படிக்கையை நீ திரும்ப திரும்ப மீள் பரிசீலனை செஞ்சுக்கிட்டே இரு. அதுக்கு ஒரு பிரார்த்தனையை சொல்லி தர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தர்றாங்க. இதை சொல்லு, டெய்லி டெய்லி சொல்லு, காலையில சொல்லு, மாலையில சொல்லு. ஒருவேளை இந்த அக்ரிமெண்ட் சம்பந்தமான இந்த துஆவை நீ அல்லாஹ்விடத்துல காலையில சொல்லி மாலைக்குள்ள மரணிச்சா நீ சொர்க்கத்துக்கு போயிருவப்பா. மாலையில சொல்லி மறுநாள் காலைக்குள்ள மரணிச்சா அப்பவும் நீ சொர்க்கத்துக்கு போயிருவப்பா. என்ன, நீ அல்லாஹ்வுடைய அக்ரிமெண்ட்டை எப்பொழுதும் நினைவுல வச்சுக்கிட்டே இருந்தாய் என்பதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி. அண்ணல் பெருமகனார் சொல்கிறார்கள், அந்த துஆவை நாம் எல்லோருமே நம்முடைய வாழ்வில் இயன்ற அளவிற்கு அதை படித்து மனனமிட்டு பொருளை உணர்ந்து தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் அதை நாம் ஓதிக்கொண்டே நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நபிகளார் சொல்லுகிறார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வான அபுதுக வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாஅத்து அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. ஒரு 4-5 வரி தான். அருமையான செய்திகளை அல்லாஹ்விடம் செய்த அந்த ஒப்பந்தத்தை நினைவூட்டுகிற ஒரு பிரார்த்தனை. நபிகளார் சொல்லுகிறார்கள், அல்லாஹும்ம அன்த ரப்பி, இறைவா நீயே என் இரட்சகன், லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, ஹலக்தனி, நீதான் என்னை படைத்தாய், வான அபுதுக, நான் உன்னுடைய அடிமை, வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாஅத்து, இறைவா உன்னிடத்திலே நான் செய்த உடன்படிக்கையின்படியும் உன்னிடத்திலே நான் கொடுத்த வாக்குறுதியின்படியும் மஸ்ததாத்து, என்னால் இயன்றவரை நான் நடக்க முயற்சிக்கிறேன் இறைவா. 100% இருந்துட்டேன்னு சொல்லிட முடியாது. உன்னை கொடுத்துட்டு வந்த வாக்குறுதி சில நேரங்களில் செஞ்சிடுறேன், பல நேரங்களில் மீறிடுறேன், சில நேரங்களில் கவனமற்று இருந்துடுறேன், சில நேரங்களில் ரொம்ப எல்லை மீறி போயிடுறேன். என்னால் இயன்ற வரைக்கும் உன்னிடத்திலே கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்ற பாடுபடுகிறேன். வானாலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாத்து அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து, நான் செய்தவற்றின் தீமையிலிருந்து உம்மிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அபூ உலக பினிஅமதிக அலைய வ அபூ உலக பிதம்பி, நீ எனக்கு செய்த அருளோடும் நான் உனக்கு செய்த பாவத்தோடும் உன்னிடத்திலே நான் திரும்பி வருகிறேன். அல்லாஹ் நம்ம யாருக்கும் பாவம் செய்யலை, அநியாயம் செய்யலை. ஆனா அல்லாஹ் விதித்த கடமைகளை மீறி நாம் தான் நமக்கு அநியாயம் செய்து கொண்டோம். அதை நபிகளார் சொல்லுகிறார்கள், அபூ உலக பின் அமதிக்க அலைய, நீ எனக்கு செய்த அருளோடும், அபூ உலக தம்பி, உனக்கு நான் செய்த பாவங்களோடும் உன்னிடத்திலே நான் மீண்டு வருகிறேன். ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு. ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, பாவங்களை மன்னிக்கிறவர் உன்னை தவிர வேறு யார் இருக்க முடியும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியை நினைவுபடுத்துங்கள். இயன்றவரை கடைபிடிக்க முயற்சி எடுங்கள். இந்த நினைவூட்டலின் வழியாக அதே நாளில் மரணிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் சுவனம் செல்லுகிற பாக்கியவான்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு அற்புதமான முறையிலே சுவர்க்கத்திற்கான வழியை மிக லேசாக காட்டி தந்திருக்கிறார்கள். இயன்றவரை நம்முடைய அந்த ஒப்பந்தத்தை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி சுவர்க்கவாசிகளாக மாறுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.